நாம் இப்பொழுது அணியும் பல வெந்நீர் ஆடைகள் பளிச்சென்று ஒளிர்கிறதே, அது எப்படி என்று உங்களுக்கு தெரியுமா? அதற்கு காரணம் ஒளியியல் பொலிவாக்கித்தான். இவ்வொளியியல் பொலிவாக்கி என்பது ஒரு வேதிப்பொருள். இது உடனொளிர்வு மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். நாம் அணியும் வெந்நீர் ஆடைகளில் உள்ள நூலில் இந்த ஒளியியல் பொலிவாக்கி பயன்படுத்தப்படுகிறது. அதனால் நம் ஆடைகள் ஞாயிறுவின் அதிக ஆற்றல் கொண்ட புற ஊதா ஒளியிலிருந்து ஆற்றலை பெற்று உடனொளிர்ந்து பொலிவாக தெரிகிறது. அதேபோல் நம் ஆடைகளுக்கு இதே பொலிவை நீண்ட நாட்கள் தக்க வைக்க நாம் என்ன செய்கிறோம் என்று தெரியுமா? நாம் பயன்படுத்தும் சலவை தூளிலும் இந்த ஒளியியல் பொலிவாக்கி இருக்கிறது. இதை நாம் துணி துவைக்க பயன்படுத்தும் பொழுது அது நம் ஆடைகளில் ஏறிவிடும். அதனால் ஆடைகள் பளிச்சென்று தெரியும். சரி வாருங்கள், சலவை தூளில் இருக்கும் ஒளியியல் பொலிவாக்கியை பார்ப்போம். ஒரு ஆடிக்கூளையில் சிறிது நீர் ஊற்றி புற ஊதா ஒளியை அதன் மீது வீசி இந்த சலவைத்தூளை நீரில் போட்டால் ஒளியியல் பொலிவாக்கி நீரில் கரைவதை காணலாம். இந்த ஒளியியல் பொலிவாக்கியில் உள்ள உடனொளிர்வு மூலக்கூறுகள் புற ஊதா ஒளியை உறிந்து கொண்டு நீல நிறத்தில் உடனொளிர்கிறது. இங்கு பாருங்கள், இந்த தூய்மையான பருத்தி பஞ்சு புற ஊதா ஒளியில் எந்த ஒளியையும் வெளியிடவில்லை. ஆனால் இந்த சலவைத்தூள் கரைத்த நீரில் நனைத்து எடுத்து பார்க்கும் பொழுது பஞ்சு நீல நிறமாக ஒளிர்கிறது. நீரில் கரைந்த ஒளியியல் பொலிவாக்கி இந்த பஞ்சில் ஏறிவிட்டது. இப்பொழுது இப்பஞ்சு முன்பை விட இன்னும் வெண்மையாக தெரிகிறது பாருங்கள். அதேபோல் இந்த நூல்கண்டு, ஆளி முதலிய வெண்மையான பொருட்கள் எல்லாம் புற ஊதா ஒளியில் நீல நிறமாக தெரிகிறது. சரி, ஏன் இப்படி ஒளியியல் பொலிவாக்கி கலந்த வெள்ளை நிற பொருட்கள் எல்லாம் குறிப்பாக நீல நிறமாக உடனொளிர்கிறது? அதற்கு காரணம், வெள்ளை நிற பொருட்கள் நாளடைவில் அழுக்கேறி மஞ்சள் நிறமாக மாறும். அந்த மஞ்சள் நிறம் பளிச்சென்று தெரிவதற்கு அதை பூர்த்தி செய்யக்கூடிய நிறம்தான் இந்த நீல நிறம். இந்த இரண்டு நிறமும் சேர்கையில் வெள்ளை நிறம் பொலிவாக தெரியும். இந்த காரணத்திற்காகத்தான் முன்பெல்லாம் வெள்ளை துணி துவைக்கும் பொழுது சிறிது சொட்டு நீலம் பயன்படுத்துவார்கள். ஆனால் இப்பொழுது இந்த ஒளியியல் பொலிவாக்கியை நாம் உடுத்தும் ஆடைகளிலும் சலவைத்தூளிலும் பயன்படுத்துகிறார்கள். அதனால் ஆடைகள் பல நாட்கள் பொலிவாக தெரிகிறது.